அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நான்கு ரக்காயத்து தொழுகிறோம் அப்படின்னா அதில் ரெண்டாவது ரக்காயத்து தொழுதமா தொழுவலையா அப்படிங்கிற சந்தேகம் வந்தால் எவ்வாறு தொழுகிறது? அப்போ இரண்டாவது கேள்வி வந்து தொழுகும் போது தும்மல் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமா வேண்டாமா?
நாம் இரண்டாவது ரக்காயத்தை தொழுதோமா அல்லது இரண்டாவது ரக்காயத்தை தொழாமல் நாம் மூன்றாவது ரக்காயத்துக்கு நாம் எழுந்து விட்டோமா என்ற சந்தேகம் வரும் பொழுது நாம் என்ன செய்வது என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய முறைகளை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஒரு முதல் தகர முதல் ரக்காயத்தில் அத்தேயத்தில் நாம் அமர மாட்டோம். இரண்டாவது ரக்காயத்தில் அத்தேயத்தில் அமர்வோம். மூணாவது ரக்காயத்தில் அத்தேயத்தில் அமர மாட்டோம். நாலாவது ரக்காயத்தில் அத்தேயத்தில் நம்ம அமரக்கூடியவராக இருப்போம். இப்படி இருக்கும் பொழுது இரண்டாவது ரக்காயத்தை நாம் தொழுதோமா அல்லது இரண்டாவது ரக்காயத்தை தொழாமல் நாம் அப்படியே மூணா அதாவது மூணாவது ரக்காயத்தை எழுந்து நாலாவது ரக்காயத்தை எழுந்து இதோடு நாம் முடிக்கப் போகின்றோமா என்ற சந்தேகம் வந்தால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை நமக்கு காட்டித் தருகிறார்கள். அதாவது தொழுகைக்கு உரிய மறதி என்று சொல்லுவார்கள். இந்த தொழுகைக்குள்ள ஒரு மறதி வரும் பொழுது அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சில நிகழ்வுகளில் ஏற்பட்டு இருக்கிறது. என்ன நிகழ்வு என்றால், இப்ப மகரிபுடைய தொழுகை இருக்கிறது. மலை மகரிபுடைய தொழுகை என்பது மூன்று ரக்காயத்துகள் நாம் தொழுக வேண்டும். மூணு ரக்காயத்துகள் தொழுவாமல் ஒருவர் வந்து இரண்டு ரக்காயத்துகளை தொழுது சலாம் கொடுத்து விட்டார். நம்மகிட்ட வந்து சொல்றாங்க, பாய் நீங்க வச்சது இரண்டு ரக்காயத்து தான், இன்னும் ஒரு ரக்காயத்தை நீங்க தொழுவல அப்படின்னு என்று நாம் சொல்லும் பொழுது இரண்டாவது ரக்காயத்தை நாம் தொழுது சலாம் கொடுத்திருந்தாலும் அதே இடத்துல எழுந்து ஒரு ரக்காயத்தை தொழுது ருக்கு செய்து சஜிதா செய்து அத்தேயத்து தொழு அத்தேயத்தில் ஓதி சலாம் கொடுத்து விட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் கொடுத்து விட்டு இரண்டு சஜிதாவை செய்து சலாம் கொடுத்து கொள்ளலாம். இரண்டு சஜிதா அல்லாஹ் அக்பர் அப்படி உட்கார்ந்த நிலையிலேயே சொல்லி சுபஹான ரப்பில் அலா சுபஹான ரப்பில் அலா இப்படி ரெண்டு சஜிதாவை செய்து மறுபடியும் அத்தேயத்து அத்தேயத்துல ஓதக்கூடாது, சலாம் கொடுத்து கொள்வதற்கு அனுமதி உண்டு. அல்லது சலாம் கொடுப்பதற்கு முன்னால் நீங்க எழுந்து ஒரு ரக்காயத்தை தொழுவுறீங்களே, எழுந்து ஒரு ரக்காயத்தை தொழுவீங்க, அத்தையத்து ஓதுவீங்க, சலவாத்து ஓதுவோம், அதற்கு தனியாக பின்னால் உள்ள துவாக்களை ஓதுவோம், நமக்கு விருப்பப்பட்ட துவாக்களை கேட்போம். இப்படி ஓதி முடித்த பிறகு சலாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும். சலாம் கொடுக்காமல் இரண்டு சஜிதா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி இரண்டு சஜிதாவை செய்து அதற்கு பிறகு உட்கார்ந்து சலாம் கொடுத்துக் கொள்வதற்கு அனுமதி உண்டு. எப்பொழுது மூணு ரக்காய தொழக்கூடிய இடத்துல இரண்டு ரக்காயத்து தான் நான் தொழுதிருக்கிறேன், ஒரு ரக்காயத்திற்கு நான் தொழுகவில்லை என்ற ஒரு நபர் சந்தேகம் வரும் பொழுது ஒரு ரக்காயத்தை தொழுது இவ்வாறு செய்து கொள்ள வேண்டும். அல்லது லுகருடைய நான்கு ரக்காயத்துக்கள் இருக்கு. லுகருடைய நான்கு ரக்காயத்தை நாலு தொழுவாமல் ஐந்து ரக்காயத்துக்கள் நம்ம தொழுதிருப்போம். நாலு தொழுவுல ஐந்து ரக்காயத்தாக நம்ம தொழுதிருப்போம். இப்ப நம்ம கூடுதலாக ஒரு ரக்காயத்தை அதிகப்படுத்தி தொழுது விட்டோம். இப்ப அதிகப்படுத்தி தொழுத பிறகு அல்லது நாலாவது அந்த சலாம் கொடுப்பதற்கு முன்னால் நினைவு வருது, நம்ம தொழுதது ஐந்து ரக்காயத்து, நாலு ரக்காயத்து அல்ல அப்படி என்று சந்தேகம் வந்து விட்டால் சலாம் கொடுக்காமல் இருந்தால் அப்படியே உட்கார்ந்த நிலையிலே இரண்டு சஜிதாவை செய்து சலாம் கொடுத்துக்கலாம். அல்லது சலாம் கொடுத்த பிறகு நினைவு வந்தால் இரண்டு சஜிதாவை செய்து நாம் சலாம் கொடுத்து கொள்ளலாம். இது இதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அதே போல லுகருடைய நாலு ரக்காயத்துல இரண்டாவது ரக்காயத்துல அத்தேயத்து உட்காரணும். நம்ம அத்தேயத்துல உட்காராம எழுந்திருப்போம். இது ஒரு மறதியாக எழுந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு இறுதியாக இரண்டு சஜிதாக்களை சலாம் கொடுத்ததற்கு பிறகோ அல்லது சலாம் கொடுப்பதற்கு முன்னாடியோ இரண்டு சஜிதாக்களை செய்து நாம் சலாம் கொடுத்துக் கொள்ளலாம். அல்லது இன்னொரு செய்தி, ஆஹ் தொழுகையில நீங்க இருக்கிறீங்க, நான்கு ரக்காயத்துக்குள் தொழுதிருப்பீங்க. இப்ப நாலு ரக்காயத்துக்குள் தொழுதோமா அல்லது மூணு ரக்காயத்துக்குள் தொழுதோமா மனக்குழப்பம் ஏற்படும். இப்ப சப்போஸ் நீங்க நாலு ரக்காயத்துக்குள் தொழுதிருந்து உறுதியா இருந்தால் சலாம் கொடுத்துடலாம். மனக்குழப்பம் ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம மூணு ரக்காயத்து தான் தொழுது இருந்து நாம் சலாம் கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அப்ப நம்ம லுகருடைய தொழுகை என்பது நாலு ரக்காயத்து, அதுல ஒரு ரக்காயத்து மிஸ் பண்ணிட்டோம். அப்ப அந்த தொழுகை தொழாத முடியும்னா ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அப்படி மனக்குழப்பம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் மூணு ரக்காயத்தை தேர்வு செய்து ஒரு ரக்காயத்தை தொழுது இறுதியாக இரண்டு சஜிதாக்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த இறுதியாக அந்த ரெண்டு சஜிதாக்கள் எதுக்கு என்று தெரியுமா? நீங்கள் உண்மையிலே மூணு ரக்காயத்து தான் தொழுது இருந்தால் நீங்க ஒரு ரக்காயத்தை எழுந்து தொழுதற்காக வேண்டி இந்த சஜிதா ஒரு பூர்ணமா ஆகிவிடும். அல்லது நீங்க நாலு ரக்காயத்துக்கள் தொழுதிருந்து உங்களுக்கு சைத்தான் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினால, ஷைத்தான் வந்து உள்ளத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார், ஷைத்தானுடைய குழப்பத்தை முறியடிப்பதற்காக இறுதியாக இரண்டு சஜிதாக்கள் நீங்கள் செய்து செய்து கொண்டால் அது அவங்க குழப்பத்தை முறியடித்ததாக ஆகும் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, இறுதியாக இரண்டு சஜிதாக்கள் செய்து கொள்ள வேண்டும். ஒன்று சலாம் கொடுப்பதற்கு முன்னால் அல்லது சலாம் கொடுப்பதற்கு பின்னால் இரண்டு சஜிதாக்களை செய்து அவருக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் கொடுக்க வேண்டுதாம் என்ற அதோடைய கேள்வியுடைய ஒரு பதிலாக முடிந்துள்ளது. தொழுகும் பொழுது தும்பல் வரக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே நாம் தும்பக்கூடியவராக இருந்தால் அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிமுறையை நமக்கு காட்டித் தருகிறார்கள். ஒரு தும்மினால் அவர் தும்பக்கூடியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை ஒருவர் கேள்விப்படும் பொழுது அவர் எர்ஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டும். எர்ஹமுக்குல்லா சொன்னதை, பிறர் சொன்னதை தும்பி அவர் கேட்கக்கூடியவராக இருந்தால் இஹ்திக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த ஒரு வழிமுறை. இதுல கேள்வி என்னன்னா, ஒருவர் தொழுவும் பொழுது தொழுது கொண்டு இருக்கிறார். தொழுவும் பொழுது நம்ம பேசக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது, சலாத்துக்கு பதில் சொல்லக்கூடாது. இப்படி இருக்கும் பொழுது நான் தும்பி விட்டேன், நான் தும்பும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் சொல்லிவிட்டேன், இப்படி சொல்வதற்கு அனுமதி உண்டா என்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. இதே போல ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கிறது. அல்லாஹ்வின் தூதவர்கள் தொழுகை நடத்துகின்றார்கள். அப்படி தொழுகை நடத்தும் பொழுது ஒரு நபித்தோழர் அவர் தொழுகி தொழுகையில இருக்கும் பொழுது தும்பக்கூடியவராக இருக்கிறார். அவர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவராக இருக்கிறார். இதை தொழுது முடித்தவுடனே அல்லாஹ்வின் தூதவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அந்த நபித்தோழரை காட்டிவிடப்படுகிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தடை செய்யவில்லை. ஏன் தொழுவும் போது நீங்க தும்புனீங்க, அதாவது தும்பலுக்கு நீங்க பதில் சொன்ன அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் தடுக்கவில்லை. சில செய்திகளை பார்க்கலாம். தொழுகைகளை வந்து ஒன்று செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதவர்கள் அதை தடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. இதை தடுக்காத காரணத்தினால் ஒருவர் தும்பக்கூடிய தொழுகக்கூடிய நேரத்தில் தும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கலாம் என்பது அந்த ஹதீஸிலிருந்து விளங்கும். ஆனால் அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று கேட்ட உடனே பக்கத்துல அந்த தொழுகையிலே நம்ம நின்றுகிட்டே இருப்போம். அவங்க இரஹமுக்கல்லா சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் காட்டி தரவே இல்லை. ஏன் தொழு அதை சொல்லக்கூடாது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் நடக்கல. அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது இமாம் அல்ஹம் சூரா ஓதும் பொழுது அல்லது சூறாக்களை ஓதும் பொழுது நீங்க செபித்தார்ந்து கேளுங்க. இப்ப அவர் சொல்லக்கூடிய அந்த அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு நாம் பதில் சொல்லக்கூடியவராக இருந்தால் தொழுகையில் ஓதக்கூடிய அந்த சூறாவை நாம் செவித்தார்ந்து கேட்க முடியாது. அதை கேட்கக்கூடிய ஒரு நிலையில் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் அவர் மட்டும் சொல்வதற்கு அனுமதி உண்டு. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது இரஹமுக்குல்லா என்று பதில் சொல்வதற்கு அனுமதி இல்லை. அதே தொழுகை இல்லாத நேரத்தில் ஒருவர் தும்புகின்றார், அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் கேட்கக்கூடிய நபர் இரஹமுக்குல்லாவும், யார் இரஹமுக்குல்லா என்று சொல்லக்கூடியவராக இருக்கிறார்களோ அதை அந்த தும்பக்கூடியவர் கேட்டால் அவர் எஹு எஹுதிக்குமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்ல வேண்டும் என்றுதான் அந்த செய்தியிலிருந்து நாம் தெளிவாக பெறப்படுகின்றது. அந்த அடிப்படையில தொழுவும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அது தவறு இல்லை. அதற்கு மறுமொழிதான் சொல்லக்கூடாது என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.